ஒரு 11 நாள் சாப்பிட்டீங்கன்னா பைல்ஸ் சரியாயிரும்.
பைல் சரியாயிடும்.
சரியாயிரும்.
நேயர்களே நல்லா நோட் பண்ணிக்கோங்க, இதெல்லாம் மிகவும் அவசியமான ஒரு பதிவு. 11 நாள்ல எப்படிப்பட்ட பைல்ஸ் இருந்தாலும் சரியாயிடும்னு சொல்றாரு. ரொம்ப ரொம்ப அற்புதமான ஒரு பதிவு. பைல்ஸ் வந்து எவ்வளோ பேர் எவ்வளோ வேதனைப்படுறீங்க.
தோலை உரித்து எடுத்துட்டு இதில் ஒரு 11 இலை, ஒரு சின்ன வெங்காயம், 3 விரல்கிட்ட எடுக்கிற அளவு சீரகம், சமையலுக்கு உபயோகப்படுத்துகிற சீரகம் ஒரு அரை டீஸ்பூன், ஸ்பூன் எடுத்தீங்கன்னா அரை டீஸ்பூன்.
நார்மல் சீரகம், சீரகம். வணக்கம் நண்பர்களே, நம்முடைய அருகில் பார்த்தீங்கன்னாக்க மதிப்புக்குரிய சித்திரையா ஆனந்தையா இருக்காரு. இன்னைக்கு அவர்கிட்ட நாம ஒரு ஜென்ரலான கொஸ்டின் கேட்க போறோம். இது எல்லாருக்கும் தேவையான மிகவும் அவசியமான ஒரு பதிவும் கூட. ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கம் ஐயா.
ஐயா, இன்னைக்கு பைல்ஸ் அப்படின்னு சொன்னாக்க மூலம், இந்த பைல்ஸ் பார்த்தீங்கன்னாக்க எல்லாரையும் வாட்டி வதக்குது.
ஆமாம் ஆமாம்,
அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னாக்கா பைல்ஸ் வந்தவங்களால அந்த அந்த வலியை உணர முடியும்.
வலியை உணர முடியும்.
அவ்வளோ வலி இருக்கும்.
ஆமாம்,
அதில் வெளி மூலம் இருக்குது, உள் மூலம் இருக்குது, பௌத்திரம் இருக்குது, ஃபிஸ்டுலா இருக்குது, இப்படி நிறைய 9 நவ மூலங்கள், நிறைய வகையான வகைகள் இருக்கிறதுனால இதில் ஒரு சில வகையான மூலங்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப டேஞ்சரானது கூட.
9 வகை நவமூலம். ம்
இப்போ பைல்ஸ் வந்துருச்சுங்க ஐயா.
ம்
ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா பைல்ஸ் வந்துச்சுனாக்கா மலம் இறுகி போகும், பாத்ரூம் சரியாக போகாது, போகும்போது பார்த்தீங்கன்னா ரத்த ரத்தமாக வரும்.
ஆமாம். ம் ம்
ஒரு சிலர் பாத்ரூம் போன பின்னாடி ரத்தம் வரும், ரத்த ரத்தமாக வரும்.
கண்டிப்பாக
ஒரு சிலருக்கு அந்த இடத்துல பயங்கரமாக வலிக்கும், எரிச்சல் ஆகும், குடைக்கும், இப்படியெல்லாம் இருக்குங்க ஐயா.
வலி இருக்கும்.
இதுக்கு என்ன மாதிரியான மருத்துவ, அதாவது மூலிகைகளில் மருத்துவ முறைகள் இருக்கு? உங்ககிட்ட நீங்க என்ன மாதிரியான மருந்துகள் வச்சிருக்கீங்க?
அவங்களுக்கு வந்து அவங்க இடத்துல மிகவும் சுலபமாக கிடைக்கிறது இந்த அம்மான் பச்சரிசி.
அம்மன் பச்சரிசி.
ஆமாம்,
நேர்களை பாருங்க, இதை ஜூம் பண்ணி காமிங்க. இதுதான் அம்மன் பச்சரிசின்னு சொல்லுவாங்க. சரிங்கய்யா.
இந்த இலைக்கு மேலே ஒரு சின்ன மொட்டு மாதிரி இருக்கும்.
அம்மா ஆ
இது வந்து அடையாளம் பார்த்துக்கோங்க. இந்த காம்பு வந்து சிவப்பு நிறமாகவும் இருக்கும், பச்சை நிறமாகவும் இருக்கும்.
ஓகே,
ரெண்டுமே ஒரே விதமான பலன்தான் தரும்.
தரும்,
ஏன்னா இது சாப்பிடவா அது சாப்பிடவான்னு உங்களுக்கு சந்தேகம்லாம் வேண்டாம்.
வேண்டாம்.
காலையில் வெறும் வயிற்றுல ஒரு 11 இலை, தனித்தனியாக ஒரு 11 இலை, ஒரே ஒரு சின்ன வெங்காயம்,
ம் ம் நேரில் பார்த்தீங்கன்னா சின்ன வெங்காயம் வச்சுருக்காங்க பாருங்க.
சின்ன வெங்காயம் ஒரு வெங்காயம் தோலை உரித்து வச்சுக்கோங்க.
ஒரு வெங்காயம் தோலை உரிச்சு எடுத்துக்கணும்.
தோலை உரித்து எடுத்துட்டு இதில் ஒரு 11 இலை, ஒரு சின்ன வெங்காயம், 3 விரல்கிட்ட எடுக்கிற அளவு சீரகம், நம்ம சமையலுக்கு உபயோகப்படுத்துகிற சீரகம் ஒரு அரை டீஸ்பூன், ஸ்பூன் எடுத்தீங்கன்னா அரை டீஸ்பூன்,
ம் சீரகம், நார்மல் சீரகம், சீரகம். இந்த சீரகத்தையும் நீங்கள் ஐயா சொன்ன மாதிரி அரை ஸ்பூன் எடுத்துக்கலாம்.
அரை ஸ்பூன் எடுத்துக்கோங்க. சும்மா வாயில் போட்டு மென்று சாப்பிடுங்க.
சும்மா அப்படியே போட்டு மென்று சாப்பிட்லாம்.
மென்று சாப்பிடுங்க, ஒன்றும் எந்த கஷ்டமான சுவையெல்லாம் இருக்காது.
ஆ
அது வந்து சும்மா பேரே பச்சரிசி மாதிரி தான் இருக்கும்.
ஆமாம் ஆமாம், அதுக்கு பேர் தான். அதனால அம்மன் பச்சரிசி சொன்னாங்க.
அம்மன் பச்சரிசி தான், பச்சரிசி சாப்பிட்ற மாதிரி தான் இருக்கும்.
ஆமாம், பச்சரிசி சாறு மாதிரி தான் இருக்கும்.
கசப்பு சுவையோ சாப்பிட முடியாத சுவையாக இருக்காது. வெங்காயமும் சீரகமும் வச்சு ஒரு 11 நாள் சாப்பிட்டீங்கன்னா பைல்ஸ் சரியாயிரும்.
பைல் சரியாயிடும்.
சரியாயிரும்.
நேயர்களே நல்லா நோட் பண்ணிக்கோங்க, இதெல்லாம் மிகவும் அவசியமான ஒரு பதிவு. இந்த இலையை 11 இலையை எடுத்து ஒரு சின்ன வெங்காயம் வச்சு, அதுக்கப்புறம் சீரகம் ஒரு அரை ஸ்பூன் டீஸ்பூன் வச்சு தொடர்ந்து காலையில வெறும் வயிற்றுல சாப்பிடணும்.
வெறும் வயிற்றுல.
வெறும் வயிற்றுல சாப்பிட்டு தண்ணி குடிச்சுக்கணும்.
தினமும் ஒரு வேளை போதும்.
ஒரு வேளை அவசியம் இல்லை.
ஈவினிங் வேணும்னு அவசியம் இல்லை.
ஒரு வேளை சாப்பிட்டாவே போதுன்றாரு. 11 நாள்ல எப்படிப்பட்ட பைல்ஸ் இருந்தாலும் சரியாயிடும்னு சொல்றாரு. ரொம்ப ரொம்ப அற்புதமான ஒரு பதிவு. பைல்ஸ் வந்து எவ்வளோ பேர் எவ்வளோ வேதனை படுறீங்க ஐயா. அந்த பைல்ஸ் வர்றதுனால ஏற்படும் பின் விளைவுகள் என்னன்னு ஐயா?
ஐயா, உங்களுக்கு மோஷன் போகாது.
ம்
அது வந்து முதல்ல ஆரம்பிக்கிறதே கனச்சூடு.
ம்
அவங்களுக்கு அந்த மூலாதார சூடு அளவுக்கு அதிகமாக வந்ததுக்கப்புறம் தான் பைல்ஸே வரும். பைல்ஸ் வர்றவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த சேர்லேயே உட்காந்து வேலை பார்க்குறவங்க, டிரைவிங் பண்ணுறவங்க, இந்த மாதிரி ஆளுகளுக்கு தான் பைல்ஸ் அதிகமாக வரும்.
ம் ம் அதிகமாக வரும். ம்
ஏன்னா மூலாதாரம் கணக்கு வழக்கு இல்லாமல் சூடாயிரும்.
சூடாக இருக்கும்.
நம்ம வாரத்துக்கு 2 தடவை ஆயில் பாத்லாம் எடுக்கிறது இல்லை.
ம்
அது எடுத்தோம் அப்படின்னா பைல்ஸே வராது.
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 ம்
இவங்க வந்து அந்த மாதிரி இதெல்லாம் கண்டினியூ பண்ணுறதுக்கு இன்றைக்கி மக்களுக்கு நேரமும் இல்லை, ஓடுற இதில் தான் இருப்பாங்க.
நேரம் இல்லை. ஆமாம்.
அதனால் அவங்க வந்து இதை சுலபமாக அவங்க வீட்டுக்கிட்ட கிடைக்கும், எடுத்து சாப்பிட்டுக்கலாம்.
ம்
அப்படி இதை வந்து அவங்களால எடுத்து சாப்பிட முடியலைன்னா நம்மக்கிட்ட ஒரு சிறப்பான மருந்து இருக்குது.
என்ன மருந்து இருக்குய்யா?
இது வந்து நவமூலச்சூரணம்.
நேரில் பாருங்க, இது பேர் வந்து நவமூல சூரணம். இந்த மூலிகை கிடைக்கல, இது சாப்பிட்றதுக்கு டைம் இல்லைனாக்க இப்போ உங்ககிட்ட வாங்குற இந்த மூலிகையை எப்படி பயன்படுத்தலாம் ஐயா?
ம் ம் அரை டீஸ்பூன் எடுத்து கையில் போட்டு தேன் ஊற்றி சாப்பிட்லாம்.
ஆ ம் ம்
தேன் கிடைக்காதவங்க மோரில் கலந்து சாப்பிட்டுக்கலாம்.
ம்
இல்லைன்னா நீஸ் தண்ணியில் கரைச்சி குடிச்சிக்கலாம்.
ம்
காலையில் வெறும் வயிற்றுல ஒரு நாளைக்கு ஒரு டோஸ் மட்டும், இரவு தேவையில்லை.
இரவு தேவையில்லை.
இரவு தேவையில்லை.
எத்தனை நாள் கிடைக்கலாம் ஐயா?
30 நாள் எடுக்கலாம். 15 நாளில் கம்ப்ளீட்டாக சரியாயிரும்.
சரிடா,
அதுக்கப்புறம் மேற்கொண்டு வராமல் இருக்கிறதுக்கு மேற்கொண்டு 15 நாள். 30 நாளுக்கு அப்புறம் பைல்ஸுக்கு அவங்களுக்கு மருந்தே தேவைப்படாது.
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 நேரிலே பார்த்தீங்கன்னா எவ்வளோ அருமையான தகவல் பாருங்களேன். அதாவது பைல்ஸுக்கு பார்த்தீங்கன்னா அங்கே ஓடுறோம், இங்கே போகிறோம், அங்கே போகிறாங்க, இங்கே போகிறாங்க. ஒரு சிலர் பார்த்தா நோட்டீஸ் எல்லாம் அங்கங்கே ஒட்டி வச்சிருக்காங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
பைல்ஸு மூலமாக கவலை வேண்டாம், ஆப்ரேஷன் தேவையில்லை, அறுவை சிகிச்சை தேவையில்லைன்றாங்க. ஆனால் அங்கே போயிட்டும் ஒரு சிலர் என்னன்றாங்க, ஐயா போய் ஆப்ரேஷன் பண்ணுற மாதிரி அந்த நூல் போட்டு கட்டி இழுத்துட்டாங்க ஐயா. ஆனால் ரொம்ப நரக வேதனையாக இருந்துச்சு அந்த ஒரு வாரம்.
அந்த வேதனையை தாங்கவே முடியாது.
ஆமாம், வேதனையாக இருந்துச்சுங்கய்யா. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா திருப்பி 6 மாதம் கழிச்சு வந்துச்சு என்னெல்லாம் கூட சொல்கிறாங்க. அப்படியெல்லாம் வரக்கூடாதுன்னா இது மாதிரி இயற்கையான மூலிகைகளை காமிச்சிருக்காங்க, அளவு சொல்லியிருக்காங்க, அதை எடுத்துட்டு வாங்க. அப்படி கிடைக்காதவங்க இந்த நவமூல சூரணத்தை வாங்கி நீங்கள் பயன்படுத்துனீங்கன்னா சுத்தமாக பைல்ஸ் இல்லாமல் போயிடும். உங்கள் உடம்பு உஷ்ணமே ஆகாது, உடம்பு கூலிங் ஆகிடும், நேரில் இருக்காது.
உஷ்ணம் ஆகாது, கூலிங் ஆயிரும். கூலிங் ஆயிரும், மோஷன் பிரச்சனையே இருக்காது. இருக்காது.
நேயர்களே, உங்களுக்கு இது மாதிரியான பிரச்சனைகள் இருந்தால் நிச்சயமாகவே இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும். முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோ எல்லாருக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. மீண்டும் இன்னொரு அருமையான பதிவில் உங்களை அனைவரும் சந்திக்கும் வரை உங்களிடத்திலிருந்து விடைபெறுவது உங்கள் குடும்பத்தில் ஒருவனாக உங்கள் அன்பு சோனாரிதாஸ். நன்றி, வணக்கம். வணக்கம் ஐயா.
வணக்கம் ஐயா.